It's inaugurated by uh, Lakshmi's Vice President, Head and Missile Aerospace Business L and T Labs. She is the first woman for the as Director General of C S I R Labs. Yes, we are bringing the Nobel Laureate, Nobel Laureate of Medicine of the year nineteen ninety-three, I S R O exhibition especially, and we are inviting youngest archaeologist in India, Mister Harsh, in their field also. That's how we expect. And apart from this, I would like to talk about in the, um, they have backed in all the um, uh, have conducted for around three hundred plus students of government school students. And apart from this, uh, in their social responsibility, this team, they have dispersed around a thousand seed balls from Trichy to uh, Tanjavur as an overall championship club. Yeah. And apart from that, in the Smart India Hackathon, and for another vertical, fifty-eight ideas came and our students emerged as the
Pragyan twenty four. இது ஒரு prestigious event of N I T Trichy. இது ஸ்டூடெண்ட்ஸே ஆர்கனைஸ் பண்ணுற, ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஆர்கனைஸ் பண்ணுற national level program. Of course international ஸ்டூடெண்ட்ஸும் இதில் இருக்காங்க. இதில் வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்கும், like workshops, panel discussions and exhibitions, guest lectures எல்லாம் இருக்கும். இந்த வருஷத்தோட முக்கியமான நிகழ்ச்சி என்னென்னா, the inauguration is done by Lakshmesh, Vice President and Head Missile Aerospace Business L and T, and valedictory function is attended by Doctor Kalaiselvi, Director General C S I R Lab. அவங்க தேர்ட்டி டூ லேப்ஸோட Director General and she is from Tamil Nadu. அவங்க தான் வந்து முதல் பெண் Director General of C S I R Lab. So இந்த ப்ரோக்ராமில் நாங்கள் நோபல் லாரேட் கூப்பிட்டுட்டு வரோம். அவர் பேர் வந்து Richard John Roberts, nineteen ninety three Nobel laureate for medicine. இதோடு இல்லாமல் அவங்களோட அந்த ஒர்க் ஷாப்ஸ்லேயும் அந்த கெஸ்ட் லெக்சர்ஸ்லேயும் கொடுக்குற அந்த இன்புட் எல்லாம் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லை, attend attendees from all over India, three thousand students வராங்க in person and ten thousand students ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க ஃபார் ஒர்க் ஷாப்ஸ். அந்த ஆன்லைன் டென் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸில் வந்து ஃப்ரம் வியட்நாம், ஜெர்மனி அண்ட் யூகேலேருந்தும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ப்ரோக்ராம் வந்து ஐஎஸ்ஓ சர்டிஃபைட் ப்ரோக்ராம். அது என்ஐடி திருச்சிக்கே இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் க கண்டக்ட் பண்ணுற ஒரு ப்ரோக்ராமை வந்து ஒரு ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேஷன் இது வரைக்கும் யாரும் வாங்கினது கிடையாது. என்ஐடி திருச்சி மட்டும்தான் வாங்கியிருக்கு. எவ்ரி இயர் அதை வந்து ஆடிட் பண்ணுறாங்க. எப்படி பண்ணணுன்றத month of October or November வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கோச் கோச்சிங்கில் அவங்க they will give them how to do it. So இந்த மாதிரி நாங்கள் என்ஐடி திருச்சியில் இந்த டெக்னிக்கல் படிப்பு மட்டும் இல்லாமல் ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட்டுக்கு முழு சுதந்திரமும் முழு உரிமையும் கொடுத்து அவங்கள ஒரு ஹோலிஸ்டிக் பர்சனாக உருவாக்குறதுல ரொம்ப ரொம்ப முனைப்பாக செயல்பட்டுட்டு இருக்கோம். இதை ஏன் நான் இவ்வளவு ஆணித்தரமாக உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த டெக்னிக்கல் ப்ரோக்ராமில் அவங்க சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடவும் நிறைய பண்ணுறாங்க.
ஒரு உதாரணம் என்னென்னா, அவங்க வந்து thirty three hundred plus government ஸ்கூல்ஸ்க்கு வந்து workshop for school ki school kids already conduct பண்ணிட்டாங்க. அப்புறம் அந்த இது சீட் பால்ஸ் ஒரு தௌசண்ட் சீட் பால்ஸ் வாங்கி தஞ்சாவூர் டு திருச்சி இதில் வந்து அவங்க விதைச்சிட்டு தூக்கி போட்டுட்டு அந்த அந்த மாதிரி நிறைய சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ப்ரோக்ராம்லேயே ஒரு சைக்கிள் ரேலி பண்ணுறாங்க கேன்சர் அவேர்னஸ்க்காக. இதோடு இல்லாமல் என்ஐடி திருச்சி நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, around two thousand government stu school students இப்போ வரைக்கும் இந்த செமஸ்டரில் விசிட் பண்ணியிருக்காங்க என்ஐடி திருச்சியை. எப்போ எப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வந்து எல்லா ஃபெசிலிட்டியும் பார்க்கணும், இங்கே என்ன சொல்லிக் கொடுக்குறோன்னு அவங்க பார்க்கணுன்னாலும் நாங்கள் அதை இப்போ என்கரேஜ் பண்ணுறோம். அண்ட் இந்த பர்டிகுலர் ப்ரோக்ராம் நடக்கும்போதே எங்களோட இன்ஸ்டியூட் இன்னோவேஷன் செல்லுலேருந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட இன்னோவேட்டிவ் ஐடியா இருந்தால் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, இங்கே வந்து எக்ஸிபிட் பண்ணுங்கள், அதில் எவாலுவேட் பண்ணி அவங்களுக்கு ப்ரைஸும் கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ரோக்ராமும் இந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு என்கரேஜ் பண்ணுறோம். அதில் வந்து எங்களோட ஃபுல் என்ஐடி திருச்சியோட டீச்சர்ஸ் அண்ட் நான் டீச்சிங் பீப்புளோட ஃபுல் சப்போர்ட்டோட எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப அழகாக பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் அடுத்து அதை விட்டு பார்த்தா ஸ்போர்ட்ஸு ஸ்போர்ட்ஸில் ரீசெண்டாக நடந்த இன்டர் என்ஐடி ஸ்போர்ட்ஸில் வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய இடத்துல ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. அண்ட் ரீசெண்டாக நடந்த அத்லெட்டிக்ஸில் வந்து அவங்க ஓவரால் சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்காங்க.
Smart India.
And smart India ஹேக்கத்தானில் வந்து what they have bagged, ஆ ரெண்டு டீமில் வந்து all over India five hundred ideas வந்தது.
ரெண்டு டீமில் we won the.
அதில் என்ஐடி திருச்சி ஸ்டூடெண்ட்ஸோட ஐடியா தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிச்சு. அதே மாதிரி இன்னொரு டீமில் ஃபிஃப்டி எயிட் ஐடியாஸ் வந்துச்சு, அதில் வந்து அவங்க ஃபஸ்ட் இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு டீம் அதில் செலக்ட் ஆகியிருக்காங்க. இதோடு இல்லாமல் பாட்டு, கலை எல்லாத்துலேயும் நாங்கள் அவங்கள என்கரேஜ் பண்ணுறோம். எங்களோட அமிர்தவர்ஷினின்னு ஒரு மியூசிக் கிளப் இருக்குது. அவங்க ரீசெண்டாக நடந்த திருவையாறு இதில் அவங்களோட ப்ரோக்ராமை கொடுத்தாங்க. அது இல்லாமல் அந்த டான்ஸ் ட்ரூப் வந்து twenty twenty four hip hop championship at யூஎஸ்ஏல அவங்க வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி என்ஐடி திருச்சி வந்து ஒரு ஸ்டூடெண்ட் இங்கே வந்துட்டாங்கன்னா நாங்கள் எல்லா விதத்துலேயும் அவங்களுக்கு வேணுங்கிற இன்புட் கொடுத்து அவங்க எதில் ஷைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அப்பார்ட் ஃப்ரம் ஸ்டடீஸ் அதுக்கு ஃபுல்லாக நாங்கள் அவங்களுக்கு வந்து சுதந்திரம் சுதந்திரம் இல்லை, அவங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் கொடுக்குறோம். அவங்க அதில் நல்லா வராங்க. அண்ட் இந்த பர்டிகுலர் ப்ரோக்ராம் பிரக்யான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு I invite all the college students, பக்கத்தில் இருக்கிற எல்லா இன்ஜினியரிங் காலேஜஸ் எந்த ஸ்டூடெண்ட்ஸும் வந்து எல்லா ப்ரோக்ராமையும் பார்க்குறதுக்கு அனுமதி உண்டு. அவங்க வரலாம். ஸ்கூல் சில்ட்ரன் வந்தாலும் அவங்க பெர்மிஷன் வாங்கிட்டு கம் இன் பேட்சஸ் அவங்க வந்து இதை பார்க்கலாம். இந்த ப்ரோக்ராமில் வந்து ஒரு நோபல் லாரேட்டை வந்து நம்ம நேரில் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிது. அவர் மெடிசின்காக நைன்டி த்ரீல வாங்கியிருக்காரு. அதே மாதிரி அந்த வேல்டிக்ட்ரி ஃபங்க்ஷனோட சீஃப் கெஸ்ட்டு அவங்களையும் வந்து இந்த நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு இங்கே வந்திருக்காங்க. ஸோ இதையெல்லாம் வந்து எல்லாரும் நல்லபடியாக பயன்படுத்திக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். Thank you.